ஆறு பந்தில் ஆறு விக்கெட், ஒரே ஓவரில் அஸ்வின் நிகழ்த்திய சாதனை பந்து வீச்சு. மன்னிப்பு கேட்ட பிசிசிஐ. சற்று முன் நடைபெற்ற சுவாரஸ்ய நிகழ்வு. அதாவது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையிலான டெஸ்ட் போட்டியில் தற்போது நம்ம அஸ்வின் ஒரு உலக சாதனையை செய்திருக்கிறார். அது என்ன சாதனை என்று பார்ப்பதற்கு முன்பு இந்த டெஸ்ட் போட்டிக்கு சம்பந்தமான வேறு ஒரு விஷயத்தை பார்க்கலாம். அதாவது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையில் டெஸ்ட் தொடர் நடைபெற்று வருவதை போல சவுத் ஆப்பிரிக்கா மற்றும் இலங்கை அணிகளுக்கு இடையே டெஸ்ட் தொடர் நடைபெற்று வருகிறது. இந்த சவுத் ஆப்பிரிக்கா மற்றும் இலங்கை அணிகள் விளையாடி வரும் டெஸ்ட் போட்டியின் ரிசல்ட் என்பது இந்திய அணிக்கு ரொம்பவே முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. அது ஏனென்றால் டெஸ்ட் உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்கு இந்திய அணி தகுதி பெற வேண்டுமென்றால் இந்திய அணிக்கு போட்டியாக இருப்பதில் இந்த இலங்கை அணி முக்கிய அணியாக கருதப்படுகிறது. அதாவது டெஸ்ட் உலகக்கோப்பை தொடர் புள்ளிப்பட்டியலில் தற்போது இலங்கை அணி மூன்றாவது இடத்தில் இருக்கிறது. இதனால் இந்திய அணிக்கு பாதிப்பு இல்லை என்றாலும் கூட இந்திய அணி ஒருவேளை இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடரில் தொடர் தோல்விகளை சந்தித்து விட்டால் இந்த புள்ளிப்பட்டியலில் இலங்கை அணி மேலே வந்து இந்திய அணி கீழே இறங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே அந்த கோணத்தில் பார்த்தால் இலங்கை அணியின் தோல்வி என்பது இந்திய அணிக்கு ஒரு வகையில் சாதகமாக அமையும். இந்த நிலையில்தான் நேற்றைய தினம் சவுத் ஆப்பிரிக்கா அணியும் இலங்கை அணியும் டெஸ்ட் போட்டியில் விளையாடியது. இந்த போட்டியில் இலங்கை அணி வெறும் பதிமூணு புள்ளி ஐந்து ஓவர்களிலேயே நாற்பத்தி இரண்டு ரன்கள் மட்டுமே எடுத்து ஆல் அவுட் ஆனது. அதாவது டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் ஒரு டெஸ்ட் இன்னிங்ஸில் குறைந்தபட்ச ஓவர்களில் குறைந்தபட்ச ரன்களை எடுத்த அணி என்ற மோசமான சாதனை படைத்த அணியாக இலங்கை அணி மாறி இருக்கிறது. இதனால் இலங்கை அணியின் இந்த படும் மோசமான இன்னிங்ஸ் என்பது இந்திய அணியின் டெஸ்ட் உலகக்கோப்பை ஃபைனலுக்கான வாய்ப்பை மேலும் அதிகரித்து இருக்கிறது. மேலும் இந்த பக்கம் இலங்கை அணி இப்படி மோசமாக விளையாடி வர, இந்த பக்கமோ தற்போது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலிய அணிகள் விளையாடி வந்த போட்டியில் நம்ம அஸ்வின் வீசிய ஓவர் ஒன்று உலக சாதனை பந்து வீச்சாக மாறி இருக்கிறது. அதாவது இந்த போட்டியில் முதல் இன்னிங்ஸில் முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி எண்ணூற்றி மூணு ரன்கள் குவித்து அசத்தி இருந்தது. பின்னர் ஆஸ்திரேலிய அணி முதல் இன்னிங்ஸில் பேட்டிங் செய்து கொண்டு இருந்த போது சரியாக இருபத்தி ஓராவது ஓவரை அஸ்வின் வீசிய போது அந்த ஓவரில் யாரும் எதிர்பார்க்காத வகையில் அடுத்தடுத்து இடைவெளியே இல்லாமல் ஆறு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார் அஸ்வின். அதாவது ஒரு ஓவரில் ஆறு பந்துகளை வீசி ஆறு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருப்பது என்பது டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் இதுவே முதல் முறை. அந்த அளவுக்கு அஸ்வினின் பந்து வீச்சு இந்த முறை வெறித்தனமாக இருந்தது. எனவே இதற்கு பிறகாவது அஸ்வினுக்கு ஆஸ்திரேலியா மைதானங்களில் பந்து வீசுவதற்கு இந்திய அணியின் பிளேயிங் லெவனில் வாய்ப்பு கொடுப்பதுதான் இந்திய அணிக்கு மேலும் பலனளிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் இந்திய அணியில் நம்ம அஸ்வினுக்கு வாய்ப்பு கொடுக்கலாமா இல்லையா என்பது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.